மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. தினமும் நல்ல நல்ல கருத்துக்களை, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, நம்ம பயன்படுத்தி பயன்பெறக்கூடிய கருத்துக்களை வந்து வீடியோவை தினமும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான அத்தியாவசியமான அனைவருக்கும் தேவையான ஒரு கருத்து டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். time, காலம், நேரம், அதை எப்படி கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேட்குறக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் தெரியும், பட் இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ரோலை வந்து ப்ளே பண்ணுது time அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பழமொழி, காலம் பொன் போன்றது, time is gold அப்படின்னு சொல்லுவோம். இதிலே தெரிஞ்சுக்கலாம், பொண்ணுக்கு எவ்வளோ வேல்யூ கொடுக்குறோமோ அதை விட சிறந்தது காலம். உரிய காலத்தில் எதையுமே செஞ்சிடணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேர்லெஸ் இருக்கும். அப்படி பண்ணிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன கேர்லெஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா time வந்து டக்குன்னு போயிடும், காலம் சீக்கிரம் போயிருதுங்க. இப்போது இந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம்னு நம்ம வாழ்க்கையே சீக்கிரம் ஓடிடுது. ஸோ இருக்கிற காலத்தில் எப்படி கரெக்டாக பயன்படுத்தி நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எந்த ஒரு விஷயத்துக்குமேங்க நம்ம கொஞ்சம் ஒரு முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கிறது நல்லது. எதையும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு வடிவேல் சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போது பத்து மணிக்கு பஸ் அப்படின்னா நம்ம ஒரு ஒன்பதரைக்கே போய் நின்றுட்டோம்னா நோ ப்ராப்ளம். நேரமே கிளம்பி நேரமே போய் நின்றுட்டோம்னா பஸ் மிஸ்ஸே ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தால் கூட மிஸ் ஆகாது, பத்து நிமிஷத்துக்கு பின்னாடி வந்தாலுமே மிஸ் ஆக போகிறதில்ல நம்ம முன்னாடி போகிறதுனால. பட் அதே நம்ம கொஞ்சம் லேட்டாகி போனோம்னா அந்த பஸ்ஸு கரெக்டான டைமுக்கே வந்தாலும் பத்து மணிக்கே போயிருக்கும், நம்ம பத்தேகாலுக்கு போயிருந்தோம்னா அது போயிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு மிஸ் தான், நம்மளுக்கு அந்த டே லாஸ் தான். ஸோ அதனால் எதையுமே கொஞ்சம் முன்னாடி, நாளைக்கு செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா அது இன்றைக்கே செய்ய முடியும்னா இன்றைக்கே செஞ்சிடுறது நல்லது. ஓகேங்களா? அப்புறம் time டேபிள் மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது அப்போ செய்யணும், அது இப்போ செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய காலத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த காலத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம பதற வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே ஸ்பாட்டில் போய் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னு வைங்க, கரெக்டாக பத்து மணிக்கு எக்ஸாம் அப்படின்னா ஒம்பதரைக்கு வரணும் அப்படின்னு அவங்களே அரை மணி நேரம் time முன்னாடியே தான் வர சொல்லி போட்டிருப்பாங்க ஹால் டிக்கெட்டில். பட் நம்ம அதையும் தாண்டி கரெக்டாக ப ஒம்பது ஐம்பதுக்கு போய் நிற்போம். அந்த அவசரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று மறந்துட்டு போயிருப்போம். அங்கே போய் பதட்டத்துலேயே அவங்க கொஞ்சம் லேட் பண்ணி விடுவாங்க. பதட்டத்தில் போனோம்னா கரெக்டாக ஆன்சர் தெரியாது, கரெக்டாக வராது, நம்ம மைண்டே சேஞ்ச் ஆயிரும். ஸோ அது டோட்டல் வந்து நம்மளுக்கு லாஸ் தான். ஸோ அதனால் கரெக்டாக அந்த ஒம்பதரைக்குங்கிறத நீங்கள் ஒம்பது மணிக்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் தானே. மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நம்ம கற்றுக்க முடியும், என்விரான்மெண்ட்டை கொஞ்சம் நம்ம கற்றுக்க முடியும், மற்றவங்க கூட பழக முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது முன்னாடியே செய்யுங்க அப்படின்னு.
இந்த மாதிரி தாங்க இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பேசினா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். இந்த மாதிரி டைமை பற்றி, time சேவிங்ஸு, time எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் நிறைய பேசிகிட்டே போகலாம். பட் அந்த அளவுக்கு நமக்கு time கிடையாது. நமக்கு ஆண்டவன் கொடுத்த நேரம் மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வீடியோவுக்கு. தற்போதைய காலத்தில் நாமளும் முன்னேறுவோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீடியோ போடுற அளவுக்கு முன்னேறுவோம். பட் அதுவரை நம்ம கொடுத்த டைமில் நம்ம கரெக்டாக நம்ம வேலையை செஞ்சிட்ருப்போம். கடமையை செய்வோம், பலன் ஆண்டவன் கையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும்ல. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்த சொன்னோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட இன்றைக்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.